அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நான்காம் வகுப்பு சமூக அறிவியல் பாடம் இரண்டுக்கு பின்னாடி இருக்கிற வளரறி மதிப்பீடு மற்றும் மாதத்தேர்வு இரண்டிற்கான விடைகள் பார்க்க போகிறோம். முதல் கேள்விக்கான விடை பார்த்துட்டோம். இரண்டாவது கேள்விக்கான விடை கழுகு, புலி, எயினர். இது வந்து பாலை நிலத்தில் இருக்கும். நெய்தல் நிலப்பகுதி, நெய்தல்னா கடல், அதில் மீன் பிடித்தல் தான் அவங்களுடைய தொழில். அடுத்து வந்து மருத நில மக்கள் வந்து உழவர், சரிங்களா? அப்போ மீனவர் கொடுத்துருக்காங்க, தப்பு. அடுத்து வந்து தேன் மற்றும் கிழங்கு சேகரித்தல். அடுத்து குறிஞ்சி நில மக்களின் தொழில் வந்து தேன், குறிஞ்சினா மலை, மலைப்பகுதியில் வந்து தேன் சேகரித்தல். அடுத்து பாலை நிலத்தில் கள்ளி தான் வளரும், அதனால் கள்ளிப்பூ. அடுத்தா பார்த்தீங்கன்னா கயல்விழி வீட்டில் வெள்ளரியால், வெள்ளரியால்னா நமக்கு என்ன தெரியும்? நெய்தல்னு படிச்சிருக்கிறோம். அது வந்து இது மேலே இருக்க மூணுமே பூக்கள், அது ஒன்று மட்டும்தான் ஆள், அதனால் வந்து எயினர் அப்படிங்கிறது தான் தவறானது. கரடியும் முயலும் வந்து காட்டில் வாழும், காடு முல்லை. அடுத்ததாக பாலை தான். குறிஞ்சியும் முல்லையும் திரிந்து உருவாகும் பகுதி வந்து பாலை. அடுத்ததாக வந்து ஒரு சிறிய கதை கதை மாதிரி கொடுத்துருக்காங்க. அதை படிச்சுட்டு எங்கே போகிறாங்கன்னா பொங்கலை வந்து அந்த காலத்தில் அறுவடை திருவிழா அப்படின்னு சொன்னாங்க, சரிங்களா? பழங்காலத்தில் பொங்கல் பண்டிகையை வந்து அறுவடை திருவிழான்னு சொன்னாங்க. அடுத்து வந்து குறிஞ்சி, முல்லை, பாலை இந்த மூணு குறிப்பில்லை. போகிற வழியில் கடலை பார்த்தாங்க, கடற்கரையை பார்த்தாங்க, அப்புறம் வந்து வயலை பார்க்குறாங்க. அதற்கடுத்து கடற்காகம், அதற்கரிய நெய்தல் வந்து கடற்காகம். அதற்கடுத்தாக குறிஞ்சி தொழில், குறிஞ்சியினுடைய தொழில் வந்து தேன் சேகரித்தல். அதற்கடுத்து நெல், கரும்பு, திணை ஆகியவை. நன்றி, வணக்கம்.